திருக்கரத்தால் தாங்கி என்னை திருசித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண்ணா அனுதினமும் வனைந்திடுமே.
நாம் 14ஆம் வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் வரைக்கும் நாம் தியானிக்கிறோம். இந்த நாளிலே 15ஆம் வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய்.
இனி தீங்கை காணாதிருப்பாய். கண்களை மூடி நாம் ஜெபம். நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த மாலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். வார்த்தையாகிய கிறிஸ்துவை ஆண்டு உம்முடைய பிள்ளைகள் மத்தியிலே நீர் பேசி உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். அடியனுக்கு பேசத்தக்கதான ஞானமும் கிடையாது, அன்றே அடியனுக்கு பேசத்தக்கதான வல்லமையும் கிடையாது. ஆனால் எனக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராய் இருந்து எதை பேச வேண்டுமோ அதை நீர் பேசும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய வல்லமையுள்ள கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி நாம் ஆராய்ந்து பார்க்கத்தக்கதாகவும் இருதயங்கள் கொழுந்து விட்டு எரியத்தக்கதாகவும் ஏற்ற சமயத்திலே சொன்ன வார்த்தை மிகவும் பிரயோஜனமாக இருந்தது என்று சொல்லத்தக்கதாக கர்த்தர் அந்த நல்ல ஆலோசனை சபைக்கு கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய வல்லமையுள்ள கரத்திலே அடியனை ஒப்புக் கொடுக்கிறேன். தேவரீர் வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறேன். இயேசு நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அன்பான தேவ ஜனமே, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கி உன் மத்தியிலே அவர் ராஜாவாக இருந்து தீங்கை நீ காணாதிருப்பாய் என்று சொல்லப்படுகிறது.
கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார் என்பதை குறித்து கடந்த நாட்களிலே நாம் தியானித்தோம். இந்த நாளிலே நீ தீங்கை காணாதிருப்பாய். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையிலே தீங்கு தொடர்ந்து வருகிறது. நாங்கள் எத்தனை பேருக்கு நன்மை செய்தாலும் ஆனால் எங்களுக்கு தீங்கு செய்கிறவர்கள் தான் அநேகம். நாங்கள் எவ்வளவுதான் நன்மை செய்த போதும் எங்களுக்காக தீமையாய் பேசுகிறவர்கள் அநேகர் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு அநேகர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, தீங்கு தொடர்ந்து வருது, தீங்கு தொடர்ந்து வருது அப்படின்றாங்க. சிலர் சொல்றாங்க, சத்துரு தான் தீங்கை கொண்டு வருகிறான். ஒட்டு மொத்தத்துல யார் மேல பழிய போடுறது? சத்துரு மேலதான் பழிய போடுறது. பிசாசு தான் எங்களுக்கு தீங்கு கொண்டு வர்றான் அப்படின்றாங்க. ஆனா பிசாசு தீங்கு கொண்டு வர்றது உண்மைதான். எல்லாமே பிசாசு கொண்டு வர்றதா அப்படின்றதான் நாம் பார்க்க போகிறோம். முதலாவது நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர்கள் அவர்கள் அவர்களுக்கே தீங்கு உண்டாக்குற ஒரு கூட்டம். அதாவது மனுஷன் மனுஷனுக்கு தானாகவே தீங்கு தேடிக்கொள்கிற ஒரு காரியத்தை குறித்து நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, தீங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் என்ன செய்யுங்க, விட்டு விடுங்கன்னு சொல்லி. ஆனா சில நேரங்கள்ல மனுஷன் தனக்கு தானே தீங்க செய்யறான். உதாரணம் சொல்லுவோம்னு சொன்னா, சிகரெட் குடிக்கிறது ஒரு தீங்கு இல்லையா? தன்னுடைய சரீரத்துக்கு ஒரு தீங்கு. ஆனா இந்த சிகரெட் என்ன செய்யறான், வாங்கி குடிக்கிறான். குடிச்சதுக்கு பிறகு அந்த தீங்கு அவனுக்குள்ள வருது. எப்படி வந்த உடனே இருமல் வந்து எங்கேயாவது ஆஸ்பத்திரிக்கு போய் பல ரூபாயை செலவழிச்சு அவன் வேதனைப்படுகிறான். சிலர் சொல்லுவாங்க என்னது தீங்கு அப்படின்னு. சிலர் சொல்லுவாங்க நீங்க சிகரெட் குடிக்காதீங்க அப்படின்னு. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வேதத்துல அது எழுதி இருக்கா அப்படின்னு. நான் இன்னைக்கு ஒரு நாடகம் பார்த்தேன். பார்க்கும் பொழுது அதுல இப்படிதான் அவன் கேட்கிறான், வேதத்துல எழுதி இருக்கா அப்படின்னு. அவன் சொன்ன பதில் என்ன தெரியுமா, வேதத்துல எழுதியிருக்கோ இல்லையோ, சிகரெட் பேக்கெட்ல எழுதியிருக்குடா குடிக்க வேணாம்னு, அதனால குடிக்காத. சிகரெட் பேக்கெட்ல என்ன எழுதிருக்கு? உடல் நலத்துக்கு கேடாகலாம், தீங்காகலாம், குடிக்காத. ஆனா அதை மனுஷன் என்ன செய்யறான், வாசிச்சுட்டு குடிக்கிறான். குடிக்காத அப்படின்னு என்ன செய்யறான், நல்லா குடிக்கிறான். அங்க போர்டு போட்டு எப்படி எழுதியிருக்கிறான், குடி குடியை கெடுக்கும். ஆனா குடி குடியை கெடுக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டும் போயிட்டு என்ன செய்யறான், வாங்கி குடிக்கிறான். குடிச்சிட்டு என்ன சொல்றான், எனக்காக ஜெபம் பண்ணுங்க. எதுக்காக ஜெபம் பண்ணுங்க? நான் சிகரெட் குடிக்க கூடாது, நான் குடி குடிக்க கூடாது. ஏன்னா அது தானா கடையில இருந்து நடந்து வந்து இவர் வாயில உட்கார்ந்து இன்னொரு கை வந்து அதை என்ன செய்து பத்த வச்சு இவர் குடிக்கிறாரு. அதுக்கு பிறகு பாட்டில் ஒன்று வந்து ஒரு கிளாஸ்ல ஊத்தப்பட்டு அது வாயில கொண்டு அப்படியே நடக்குது இல்லையே. இவனே போய் தனக்கு தீங்க காசை கொடுத்து வாங்கி அதை கொண்டு வந்து மேல இருக்கிற அந்த போலியோ அப்படி எடுத்துட்டு அதுக்கு பிறகு அலுமினியத்தை எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு ஒரு சிகரெட் எடுத்து சிலர் அதை தட்டுவான். தட்டி அதுக்கு பிறகு வாயில வச்சு நெருப்பு பத்த வச்சு என்ன செய்யறான், தனக்கு தீங்க உண்டாக்குறான். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, அப்ப அது சத்துரு கொண்டு வருகிற தீங்கல்ல, அதுக்கு போல வேற என்ன, தனக்கு தானே தீங்கு. இதே மாதிரிதான் இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா தீங்கை எப்படி தங்களுக்குள்ள தேடிக்கிறாங்கன்னா பெருமையான பேச்சில தேடிக்கொள்கிறாங்க.
இன்னைக்கு குடும்பங்கள்ல பிரச்சனை வருகிறது, குடும்பங்கள்ல சண்டை வருது. ஏன் வருது அப்படின்னா பெருமையான பேச்சு. பாருங்க, கல்யாண நேரத்துல கேட்பாங்க. எப்படி கேட்பாங்க? வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் இன்பத்திலும் துன்பத்திலும் நீங்க என்ன செய்வீங்க? அவங்களுக்கு பிறர் முகம் பாராம அவருக்கு மனைவியா இருப்பீங்களா அப்படின்னு கேட்ட உடனே உடனே என்ன செய்வாங்க? அவர் என்ன சொல்வார் தெரியுமா? எப்படி சொல்வாரு? வேற எதுவுமே இல்லை. ஆம், அச்சம் நாணம் மடம் பயப்பு அத்தனை அவருக்கு அப்பதான் இருக்கும். அந்த அம்மா கிட்ட கேட்ட என்ன சொல்லுவாங்க? எல்லாம் கேட்டு எப்படி தெரியுமா? நீங்க அவருக்கு அடிபணிந்து ஒரு நல்ல தாயாக, நல்ல ஒரு குடும்ப மனைவியாக, ஒரு நல்ல தலைவியாக இருப்பீங்கன்னா சத்தமே வராது. மயக்க கொண்டு போய் வாயில திணிச்சாதானே வரும், வரவே வர. ஆனா ஒரு கிழமை கழிச்சோன்னா அம்மாவுக்கு நாக்கி கூட நீட்டமான தெரியும். ஆண்களுக்கு அப்படிதான் பேச தொடங்கினா நான் மட்டும் சலைச்சவன் இல்லைன்னு பேசுவாங்க. குடும்பத்துல சண்டை என்னது? எங்க அப்பா, எங்க அம்மா, எங்க தாத்தா, தாத்தா போய் 15 வருஷமாச்சு, அவரை கூப்பிட்டு சண்டை. பெருமையான பேச்சுகள் பேசுகிறதுனால என்ன நடக்கிறதுன்னு சொன்னா குடும்பத்துல சண்டைகள் வருகிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அதுதான் பாருங்க. என்னன்னா சில வேளைகளை கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இல்லாத ஞானம் பாருங்க எப்படின்னு சொன்னா வெளி உலகத்துல இருக்கிற மனுஷனுக்கு இருக்கு. அவன் சொல்றான் குடிக்க கூடாது, சினிமா பார்க்க கூடாது அப்படின்னு நல்ல காரியம் சொல்றான். காந்தி எடுத்துங்களேன், காந்தி என்ன சொன்னாரு தெரியுமா? தீமையை பார்க்காத, தீமைய பேசாத, தீமைய கேட்காத. அப்ப தீமையை பார்க்காத அப்படின்னு சொல்லும் பொழுது என்னது? சினிமா பார்க்க கூடாது. இன்னைக்கு சொல்லுவாங்க கிறிஸ்தவர்கள் சினிமா பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்களே, சினிமா பார்க்க கூடாதுன்னு எங்க எழுதிருக்கு? சினிமா பார்க்க கூடாதுன்னு எங்க எழுதிருக்கு சொல்லுங்க அப்படின்னு. சினிமா வேற ஒரு பக்கம் விடுவோம். சினிமா பாக்குறதுனால என்ன லாபம் அப்படின்னா, சினிமாவுல நல்லது வருது, கெட்டது வருது, சரித்திரம் வருது, உலகத்துல நடக்கிற அத்தனையும் வருது, உண்மைதான். ஆனா அதுல என்ன வருதுன்னா எவ்வளவுக்கு நன்மை வருதோ அதை விட தீமை அநேகமா இருக்கு. ஒருத்தன் திருடனா இருந்து திருந்துறான், ஆனா பார்க்கிறவன் எதை எடுத்துக்கிறான் தெரியுமா? திருந்ததை எடுத்துக்க மாட்டான். அவனுக்கு பசி வந்தா எப்படி திருடலாம் அதை தான் அவன் எடுத்துக்கிறான். எனவே தான் என்ன செய்யணும்னு சொன்னா சினிமா பார்க்க கூடாது. அதே வேளை என்ன நடக்கும்னு சொல்லுங்க பார்ப்போம். இந்தியாவுல எத்தனையோ அந்த தொடர் நாடகங்களை பார்த்து எத்தனையோ பேர் இந்த பிள்ளைகள் எல்லாம் கூட தற்கொலைகள் செய்திருக்கு, கொலை செய்திருக்கு. என்னன்னு கேட்டா அந்த சினிமாவை பார்த்தோம், அதை பார்த்தோம், இதை பார்த்தோம், அதனாலதான் என்ன நடந்திருக்குன்னு சொன்னா இப்படி நடந்திருக்குன்னு சொல்றாங்க. எனவே தான் நாங்க என்ன சொல்றோம்னா இந்த காரியங்கள். அப்ப காந்தி என்ன சொன்னாரு? மூணையும் சொன்னாரு. என்ன சொன்னாரு? பார்க்காத, பேசாத, கேட்காதன்னு. வேதத்தை எடுத்து தான் அவர் பேசினார். ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் 33ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல வாசிக்கும் பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் இருக்கு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவஜனமே, அப்ப சிலர் என்ன செய்யறாங்க? தீமையான காரியத்தை பேசுகிறாங்க. அந்த தீமையான காரியம் என்னன்னு சொன்னா தங்களுடைய வாழ்க்கையில எதை பேசுறாங்கன்னு சொன்னா பெருமையான பேச்சுகளை பேசி தங்களுடைய குடும்பங்கள் என்ன செய்யறாங்க? பிரச்சனைகளை கொண்டு வர்றாங்க. எனக்கு அருமையான கதை வாசிங்க அந்த வசனத்தை
நீதியாய் நடந்து செம்மையானவைகளைப் பேசி இடுக்கண் செய்வதால் வரும் ஆதாயத்தை வெறுத்து பரிதானங்களை வாங்காதபடிக்கு தன் கைகளை உதறி இரத்தம் சிந்துவதற்கான யோசனைகளை கேளாதபடிக்கு தன் செவியை அடைத்து பொல்லாப்பை காணாதபடிக்கு தன் கண்களை மூடுகிறவன் எவனோ.
பாருங்க. இது மூணு அங்க இருக்கா? பேசாம கேட்காம கண்ணை மூடுறதுக்கு உண்டான வழி இருக்கு. இதைத்தான் காந்தி சொன்னாரு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை. அப்ப முதலாவது என்னன்னு சொன்னா, தீமையானதை நாம் என்ன செய்யக்கூடாது? பார்க்க கூடாது. தீமையானவைகளை நாம் என்ன செய்யக்கூடாது? கேட்க கூடாது. தீமையானவைகளை நாம் பேசாதபடிக்கு நாம் ஜாக்கிரதையா இருக்கணும். இன்றைக்கு அநேகர் சொல்லுகிற ஒரு காரியம் என்னவென்று சொன்னா, நாங்க எத்தனையோ பேருக்கு நன்மையானதை தான் செய்யறேன், எத்தனையோ பேருக்கு நன்மையானதை சொல்லிக் கொடுக்கிறேன், ஆனாலும் என்ன புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. எனக்கு அதுக்கு பதிலாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தீமையான காரியங்களை செய்யறாங்க. அடுத்தது என்னை பத்தி தீமையா பேசுறாங்க அப்படின்னு எல்லாம் அநேகர் சொல்றாங்க. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொன்னார் எப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ரொம்ப பேர் என்ன சொல்றாங்க, எனக்கு ரொம்ப சத்துருக்கள் இருக்கிறாங்க, எனது சத்துருக்கள் தான் எனக்கு விரோதமாக கிரியை நடப்பிக்கிறாங்க அப்படின்னு. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது சொன்னாரு, யார் சத்துரு? உன் வீட்டாரே சத்துரு. நான் சொல்ல வீட்டார் சத்துரு கிடையாது. சில நேரங்கள்ல நமக்கு நாமே சத்துரு. எது சத்துருன்னா வாய் தான் சத்துரு. அவனவன் வாய் தான் அவனுக்கு சத்துரு. பாருங்க, பாம்பு இருக்கு தானே சொல்லுவாங்க ஒரு பழமொழி, என்ன சொல்லுவாங்க? தவளை தவளை தான் வாயாலேயே கெட்டுச்சு. தவளை பேசாம அமைதியா இருந்தா பாம்பு போயிருக்கும். இது கிக்கி கிக்கின்னு பாம்புக்கு தெரிஞ்சு போச்சு நமக்கு ஆகாரம் எங்க இருக்கும், போய் டபக்குன்னு முடிச்சிடும். சில நேரங்கள் நம்ம வாய் எங்க போய் தேவையில்லாத காரியங்களை பேசுகிறதுனால அதன் மூலமாக நாம் என்ன செய்கிறோம்? தீங்கை சம்பாதிக்கிறோம். பெருமையான பேச்சுகள், பெருமையான பேச்சு வரும்பொழுது என்ன நினைக்கணும்னா அநேக ஆசீர்வாதங்களை நாம் இழந்து போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் வர வேண்டிய அநேக ஆசீர்வாதங்களை நாம் அப்படியே இழந்து போவோம். ஆரம்பத்தில் சொன்னது போல நண்பர்களுக்கு இடையில சண்டை, குடும்பத்துல சண்டை, அல்லது போனால் மற்ற நாம் போகிற வர்ற இடங்கள் எல்லாம் பெருமையான பேச்சுகளை பேசுறதுனால அநேக அதாவது பிரச்சனையான காரியங்களுக்குள்ளே நாம் போய் மாட்டிக்கிறோம். ஒரு முறை ஒரு அம்மா போய் சந்தியில இருக்கவங்க சொன்னாங்களா, என்ன சொன்னாங்கன்னா, என் புருஷனை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவர் எப்படிப்பட்ட வீரன்னு சொல்லி. உடனே அங்க இருந்தவங்க எல்லாம் கூடி பார்த்து இப்படி ஒருத்தர் இருக்காங்கன்னு போனோன்னே அவனை அடி அடின்னு அடிச்சு அவங்ககிட்ட அடிச்சு முடிஞ்சோன்னு அவன் கீழே கிடக்கும்போது கேட்டானா, நான் ஒண்ணுமே செய்யலை, ஏன் என்ன அடிச்சீங்க அப்படின்னு அவன் சொன்னானா, உன் மனுஷன் சொன்னாலே நீ பெரிய வீரன் சொல்லி உன் வீரத்தை பாக்குறதுக்கு தான் உன்னை அடிச்சேன். பாருங்க, வாய் சரியில்லாதனால என்ன ஆயிடுச்சு? ஒரு தீங்கு. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அப்படியா இருந்தா இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அந்த தீங்கு வராதபடிக்கு நாம் நம்மை எப்பொழுதும் பாதுகாத்துக் கொள்ளணும். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, சரி, நாம் என்ன செய்யணும்? தீங்கு வராதபடிக்கு நாம் பாதுகாத்துக் கொள்ளணும். அப்ப எந்த நேரத்துல பார்த்தாலும் தாழ்மையா நம்ம பேசணும், தாழ்மையான காரியத்தை பேசணும், தாழ்மையான காரியத்தை சிந்திக்கணும். சிந்திக்கும் பொழுது தீங்கு நம்ம வராது. அடுத்தது சிலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா பெருமையான பேச்சோட நிப்பாட்டுறது இல்ல, பெருமையாய் வாழணும்னு நினைப்பாங்க. விளங்குதா? அவன் எப்படியோ வாழ்றான் அது மாதிரி நானும் வாழணும், அவங்கிட்ட இருக்கிறது எனக்கும் வேணும், அந்த சகோதரி உடுத்துறது எனக்கும். இது வந்து என்னது? பெருமைக்காக வாழுகிறது. 10 ரூபாய் சம்பளம்னு சொன்னா 1 ரூபாய் கர்த்தருக்கு கொடுக்கறத கொடுத்து 9 ரூபாய் வச்சு அதுலயும் 5 ரூபாய் செலவு பண்ணணும். செலவு பண்ணி எப்படியாவது அந்த 4 ரூபாயில மிச்சம் பிடிக்க பார்க்கணும். இல்லைன்னா 6 ரூபாய் செலவழிச்சா அது மிச்சம் என்ன செய்யணும்? ஒரு 3 ரூபாயை மிச்சப்படும். ஏன்னா இதெல்லாம் பைபிள் ஸ்டடி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு எல்லா நேரமும் திராட்சை ரசத்தை தண்ணீரை ரசமாய் மாற்றுகிறார். ஆனா அந்த ரசத்தை எப்படி பாதுகாக்கிறோம்னு தெரியணும் இல்லையா? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பற்றி அவங்க யோசிக்கிறது இல்ல. அதுக்காக கஞ்சனா இருங்கன்னு சொல்லல, கஞ்சனாவும் இருக்கக்கூடாது. நாம் நல்லா செலவழிக்கணும், மற்றவர்கள் செலவழிக்கணும், எல்லாம் செய்யணும். ஆனா திருடனை போலவும் குருடனை போலவும் நாம் இருக்கக்கூடாது. திருடன் அவன் அளவுக்கு அதிகமா செலவழிப்பான், குருடன் அவனுக்கு தெரியாது, அவனு சொல்ல அப்படி இருக்கக்கூடாது. நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறது போதும் என்கிற மனதோடு கூட நமக்கு எப்படி ஆசீர்வச்சிருக்காரோ அது போதுன்ற சந்தோஷத்தோட கூட இருப்போம்னு சொன்னா நம்ம வீட்டுல தீங்கு வராது. இல்லாட்டி போனா சும்மா தேவையில்லாம போயிட்டு அங்கெங்கெல்லாம் ஏதோ பிரச்சனை, கடன் வாங்கி அப்படி வாங்கி அளவுக்கு அதிகமான காரியங்களை செய்த உடனே குடும்பத்துல சமாதானம் இல்லாம போய், சந்தோஷம் இல்லாம போய், அந்த கணவனுக்கு மனைவிக்குள்ள தகராறு வந்து, அந்த தகராறு வந்த நிமித்தம் எதுக்காக? தேவையில்லாத பெருமையின் காரியங்கள் நிமித்தம் வந்தது. அதனால நடந்ததுன்னு சொன்னா தீங்கு வீட்டுக்குள்ள வந்துருச்சு. அப்படி தீங்கு வருமா வராதா? தீங்கு எப்படி வருது? இப்படிதான் தீங்கு வருது. ஆனா அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, நாம எப்பொழுதும் நம்முடைய வருமானத்துக்குரிய செலவை செய்து பழகணும். ஒரு சினிமா காட்டு படிக்கிற ஒரு பாட்டு, 50 ரூபாய் சம்பளக்காரன் பொஞ்சாதி தினம்
பொண்டாட்டி 9 தரம்
என்ன அழகா படம் வாங்கிட்டு
அநீதி.
9 தடவை காப்பி குடிப்பது அநீதி.
அநீதி.
80 ரூபாய் சேலை கேட்டு புருஷன்கிட்ட வாதம் வம்பு பண்றது ஆகா. அவங்க உடுத்திருக்கிறது தான் எனக்கு வேணும், அதுதான் எனக்கு வேணும், அந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு வேணும், அவங்க போட்டிருக்க நகை எனக்கு வேணும், அவங்க கிட்ட இருக்கு அவங்க வாங்கினாங்க, எப்படி வாங்கணும் நமக்கு தேவையில்லை. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நாம் சந்தோஷப்படணும்.
ஹalleluya.
இன்னைக்கு அநேக குடும்பங்கள்ல தீங்கு வர்றதுக்கு காரணம் என்ன? மற்றவங்களை போல பெருமைக்கு வாழணும், மற்றவங்களை போல வாழணும் இல்ல. தேவ பிள்ளையே, நமக்கு கர்த்தர் அளந்திருக்கிறது போதும் என்கிற மனம் நமக்கு வேணும்.
ஆமென். ஹalleluya.
அதை வச்சு எப்படி வாழணுமோ அதன்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாரு. இன்னும் சிலருடைய வாழ்க்கையில இருக்கு எப்படின்னு சொன்னா, வீட்டுல ஒரு 250 கிராம் பான் தான் தேவை. அவங்க வாங்குறது எத்தனை தெரியுமா?
1 கிலோ பானை வாங்குவாங்க. வாங்கி சாப்பாட்டு மேசையில பேசுறது தெரியுமா, நம்ம நாட்டுல எவ்வளவு பேர் சாப்பாடு இல்லாம இருக்கிறாங்க, வெட்டி மிச்சத்தை அப்படியே காய வச்சு அப்படியே தூக்கி வீசுறது. பார்த்துருக்கிறீங்களா? நீங்க யாரும் அப்படி செய்யாதனால உங்களுக்கு தெரியாத விஷயம். ஆனா அப்படி செய்யறவங்க இன்னைக்கு இருக்கிறாங்க. எப்படி? அது ஒரு திமிரு. நான் பயமில்லாம சொல்லுவேன், நல்ல திமிரு அது. 1000 ரூபாய் நோட்டை கொடுத்தா வீசிட்டு போங்க பாப்போம். பொத்தி பொத்தி எவ்வளவு தூரம் பத்திரப்படுத்த முடியுமோ பத்திரப்படுத்துங்க. அந்த 1000 ரூபாயில வாங்கினதுதான் அந்த பான். கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். அதை தூக்கி எறியக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளையை தூக்கி எறியும் பொழுது கர்த்தர் தீங்கு அனுமதிப்பார். எப்படின்னா, ஒரு நாள் பானுக்கு கஷ்டப்படுவோம். பொம்பையில நான் இருக்கும் பொழுது போயிட்டு வரேன், இல்ல பொம்பையில மெட்ராஸ்ல இருக்கும் பொழுது நாங்க வெளியில போயிட்டு வருவோம். வந்தோம்னா அங்க இருக்கிற பொடிமார் கேட்பாங்க, எங்க போயிட்டு வர்றீங்க அப்படின்னு. சாப்பிட போயிட்டு வர்றோம் அப்படின்னு. சாப்பிடையா, உங்களை பார்த்தாலே சாப்பிட்ட மாதிரி தெரியலையே அப்படின்வாங்க. இந்த கையை மணந்து பாருங்க அப்படின்னு காட்டுவோம். ஒண்ணு சாப்பிடுற பசி, ஒரு நாள் பசியில இருக்கிறேன், ஈவினிங் அவன் புல்லட்டை கொண்டாந்து இருக்கா, இருக்கிற நம்ம பொடிமாரெல்லாம் ஏத்திக்கிட்டானோ சினிமா பார்க்க போறோம், அவங்கதான் செலவழிக்கிறாங்க. சினிமா பார்க்க போனா அங்க என்னது என்ன பசிக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்கிறோம். அவன் ஸ்டவ் வாங்கி கொடுக்குறான் குடி அப்படின்னு. அது குடிக்கவும் ஏறாது, ஏன்னா உமட்டுது, ஏன்னா உள்ளுக்கு அப்படியே வெறுமை. அவ்வளவு கஷ்டப்பட்டோம். தேவ பிள்ளையே நாட்டுல இருக்கும் பொழுது எவ்வளவு கஷ்டப்பட்டோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்கன்னு கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னு சொன்னா உங்க வீட்டுல இருக்கிற ஒரு துளி எதா இருந்தாலும் அநியாயமா வீச மாட்டீங்க. இன்னைக்கு அளவுக்கு அதிகமா சமைக்கிறது, அளவுக்கு அதிகமா காரியங்களை செய்யறது, அத்தனையும் தூக்கி வீசுறது. கொஞ்சம் இயேசு கிறிஸ்து எடுத்து பாருங்க. இயேசு கிறிஸ்து அவர் என்னது, 5 அப்பத்தை 2 மீனை 5000 பேருக்கு கொடுத்தார். கொடுத்துட்டு மிகுதியா இருந்தது என்ன செஞ்சாரு? தூக்கி வீசுங்கன்னா சொன்னாரு. சேர்த்து கூட கூடையா கொண்டு வந்தாரு. இன்னைக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் சாப்பிட்ட, எங்க வீட்டுல நீங்க பாத்துருப்பீங்க, நான் கீழே சாப்பிடும் போது சரி, பிள்ளைகள் சாப்பிட்டா சின்னவன் இருக்கிறானே அவன் பிளேட் எடுத்தீங்கன்னா ஒரு கருவேப்பிள்ளை தவிர வேற எதுவும் இருக்காது, அப்படியே சாப்பிடுவான். மூத்தவன் சாப்பிட்டு ஏதாவது மிச்சம் தருவான் எனக்கு தெரியும். நான் சாப்பாடு மறுபடியும் எடுக்கிறதுக்கு முதல்ல பப்பா இருந்தாங்கன்னுவான். தேவப்பிள்ளை ஏன் அப்படி சரி, நான் சாப்பாடு இல்லாம சில நேரம் சாப்பாடு வச்சு கொடுக்கும் பொழுது நாங்க வீசிட்டு வரோம், யாரோ இல்ல, ஏன்னா கர்த்தர் பார்க்கிறாரு, தீங்கை கர்த்தர் அனுப்புவார். எனவே கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு ஆசீர்வாதத்தை எப்படி செய்யணும்னு சொன்னா அது ரொம்ப கவனமா நான் பார்க்கணும். ஏன்னா நான் ரொம்ப கஷ்டத்துல வளர்ந்தவன். ஒரு காலத்துல எங்க அம்மா என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த பான் மிச்சமா இருக்கிற பானை எடுத்து துண்டு துண்டா பிச்சு அதுல சுடு தண்ணி ஊத்தி இருக்கிற கறியெல்லாம் போட்டு எங்களுக்கு உருட்டி அப்படியே வாயில ஊட்டி சொல்லுவாங்க, சாப்பிடுன்னு. சாப்பிட்டு அவங்க பட்டினியா இருப்பாங்க. அப்படி வளர்ந்ததுனால எனக்கு ஆகாரம் என்னன்னு எனக்கு தெரியும். இன்றைக்கு நான் அதை மறக்காம இருக்கிறேன்.
தேவ பிள்ளையே, ஆனா இன்றைக்கு நான் மறப்பேனே, ஆனா இன்னொரு நாள் கர்த்தர் எனக்கு நினைவுபடுத்துவார். எனவே எப்பொழுதும் எந்த இடத்துல, வீட்டுல, இங்க இருந்தாலும் இல்ல வீட்டுல இருந்தாலும் சரி, உங்க பிள்ளைகள் வீசினா கூட நீங்க கொஞ்சம் பாருங்க. ஏன்னா கர்த்தர் கொடுத்த ஒரு ஆசீர்வாதம். நீங்க அப்படி செய்யும் பொழுது நீங்களும் நானும் எனக்கு நான் என்ன செய்கிறேன், தீங்கை வரவழைக்கிறேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அதான் வேதத்துல பார்க்கும் பொழுது பார்க்கிறோம், நீதிமொழியுடைய புத்தகத்துல 31ஆம் அதிகாரத்துல பார்க்கிறோம், புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை என்ன செய்கிறாள்? கட்டுகிறாள். எப்படி கட்டுறார்? அவ காலையிலேயே எழும்புறா, இருட்டோடையே எழும்புறா, அவ விளக்கு அணையாது, அவ தூர தேசத்துல போயிட்டு காரியங்களை செய்து கொண்டு வருகிறா, அவ ஒரு வியாபார கப்பலை போல இருக்கிறா. அவ என்ன செய்கிறா? தன் வீட்டாளர்களுக்கு படியளக்கிறா, ஆகாரம் கொடுக்கிறா. இவ புத்தி உள்ள ஸ்திரீ. அந்த எஜமான் அவன் வீட்டுக்காரன் என்ன செய்கிறான்? மூப்பர்களோடு கூட எங்க செய்யறான்? உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறான். தேவ பிள்ளையே, எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, அப்படியா இருந்தா முதலாவது இந்த பொறுப்பு அத்தனை யாருக்குன்னா சகோதரிமார்கிட்ட இருக்கு. கணவன் சம்பாதித்து கொண்டு வந்து கொடுக்கிற ஒவ்வொரு பணமும் அது கர்த்தர் கொடுத்த பணம் என்று சொல்லி அதை என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் பக்தியோடு எடுத்துக்கொள்வது போல பயபக்தியோடு கர்த்தர் கொடுத்தது என்று சொல்லி வீண் விரயம் செய்யாதபடிக்கு பாதுகாப்போம் என்று சொன்னால் தீங்கு நம்மை தேடி வராது. அது கணக்கு இல்லாதபடிக்கு அதை வீசி எப்படியோ இருக்கட்டும் அப்படின்னு சொன்னா அது என்னன்னா இன்னைக்கு இல்லாட்டி போனால் பயப்பட மாட்டேன், நான் சொல்வேன் தீங்கு இருக்கு. எனவே வீசுறவங்க கொஞ்சம் யோசித்து பார்த்து வீசுங்க. தேசத்துல இருக்கிறவங்களை பார்த்து வீசுங்க. நம்ம நாட்டுல சாப்பிட இல்லாம எத்தனையோ பேர் ஒரு நேரம் டீக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா? நேற்று கூட ஒரு பாஸ்டர் கதைக்கும் பொழுது அவர் சொல்றாரு, எவ்வளவு பேர் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க தெரியுமா பாஸ்டர், ஊழியக்காரனுக்கு சாப்பாடு கிடையாது, ஊழியம் செய்யறாங்க, சாப்பாடு கிடையாது அவ்வளவு. ஆனா கர்த்தர் இந்த தேசத்துல கொண்டு வந்த அளவில்லாம நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே ஆசீர்வாதத்தை பாதுகாத்துக் கொள்ளும் என்று சொன்னால் தீங்கு நம்முடைய வீட்டுக்கு வராது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளை, அன்பான தேவச்சனமே, இன்னும் சிலருடைய வாழ்க்கையில சொல்லுவாங்க, நாங்க மற்றவர்களுக்கு செய்ததெல்லாம் நன்மை தான் செய்தோம், ஆனா நன்மைக்கு பதிலா எங்களுக்கு வந்ததெல்லாம் தீமை தான், எங்களை பற்றி தீமையா பேசுறாங்க, எங்களை பற்றி தூற்றி திரிகிறாங்க என்று சொல்லுகிறாங்க. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளையை, ஒருத்தன் கிணத்துல விழுந்துட்டான். கிணத்துல விழுந்தோடனே இன்னொருத்தன் போய் என்ன செஞ்சா, கையில